Hello friends, welcome to Panruti Samayal. ஒரு அட்டகாசமான கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம் இதோட ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இதை ஒரு சட்டியில் தான் பண்ண போகிறோம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இன்றைக்கி நம்ம ஒரு 6 கத்திரிக்காய் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் குண்டு குண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரியே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காவை இதில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கும்போது கத்திரிக்காவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வதக்கியும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா நம்ம பச்சையாகவும் ஆட் பண்ணி செய்யலாம். இன்றைக்கி வந்து வதக்கி தான் செய்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் வதங்கிட்ட பிறகு இதை நம்ம இதுலேருந்து எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம லாஸ்ட்டாக தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கின பிறகு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் நம்ம வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் 20லேருந்து 25 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணி நல்லா அதையும் வதக்கிக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்கிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதையும் இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம இந்த கத்திரிக்காய் குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா நல்லா ரொம்ப டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதனால் புளி கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுன்னா போதும். இதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். நம்ம இந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா இதை ஆற வச்சிடலாம்.
இந்த மாதிரி வதக்கி அரைச்சி வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஒரு பக்கம் நல்லா வதங்கி இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்னென்ன அரைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. அது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்ததுன்னா இந்த கிரேவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதில் வதக்கி விட்டுருங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து இந்த பிரிஞ்சி ரைஸு, கீ ரைஸு, தேங்காய் பால் சாதம் இல்லை இது எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. இது தண்ணி ஆட் பண்ணி ஒரு 2 கொதி வந்தால் போதும்.
இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை இதில் ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் ஏற்கனவே வதங்கினதுன்றதுனால இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே ஆட் பண்ணிடலாம் நம்ம. இப்போ கத்திரிக்காயெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.